வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மாக சரக்கை கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிறேன் எனக்கு அடுத்த கட்சியிலிருந்து அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும் இதே ஐயா கரூரில் பேசினது இருக்கு கட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார் இந்த செந்தில் பாலாட்சி செய்த ஊழல் தெரியுமா தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதில் எனக்கு வருத்தம் இருக்கு ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கும் பிரச்சனை இருக்குது அங்கே படம் வெளியாகுது அவர் துணை முதல்வராக இருக்கார் அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சிக்கிறங்க அப்படி தான் சொல்லணும் அந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுனா உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்ட அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன் பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற பால் எங்கேருந்து இருந்து வந்தது நெய் இருந்து வந்தது கொழுப்புங்க இருந்து வந்தது ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து பிரிவியா என்ன ஒவ்வொரு பிரச்சனை இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி இங்கே பாரு நல்ல கவனி மாட்டு கருதிங்கிறன்னா கீழ் சாதி பால் குடிக்கிறன்னா எ நடு இடை சாதி மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை லட்டு பரபரப்பு சிலேபி பரபரப்பு அப்புறம் அது இது பஞ்சாமிரதம் பரபரப்பு அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு இது அது பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்குது அது மி திருடுறது கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மார்க்கு சரக்கை கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிது எனக்கு யார் இல்ல எங்க பாட்டை ஒருத்தன் செக்கில் தான் அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் ஜெயிலிருந்தாங்கல்ல எங்க தாத்தாங்கெல்லாம் தூக்களை தொங்குனாங்கல்ல இவங்க இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது அதுக்கு பேர் என்ன சொல்றது இந்த நாட்டில் மண்ணழு விற்கிறது மலை குடஞ்சி விற்கிறது இந்த இந்த என்ன செய்யறது இந்த மாதிரி சாராயங்காய்ச்சி இது பண்றது இதெல்லாம் தியாகத்தில் வருது வீர தீர செயல்களே பெருமை மிக்க செயல வருது இந்த வழக்க உங்ககிட்ட கேக்குற அண்ணன் மனசான்றோட பதில் சொல்லுங்க இந்த வழக்க போட்டது யார் திமுக நல்லா தெரியுதுல்ல உள்ள வச்சது யார் இப்போ இப்ப இப்ப இருங்க அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க எது என்னது நீங்க அனுப்புனது நீங்க தான் இப்போ வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும் அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு இதே ஐயா கரூரில் பேசினது இருக்கு கட்ட கேட்டுக்கு இவரும் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார் இந்த செந்தில் பாலாட்சி செய்த ஊழல் தெரியுமா என்ன அனுப்பிட்ட தம்பி உங்களுக்கு பகிரியில் ஐயா பேசினது திருப்பி கட்சியில் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம் அங்கே செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்க நல்ல நல்லது இதில் என்ன என்ன நீங்கள்தான் சொல்லணும் இதன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த கொடுமையெல்லாம் எல்லாம் வந்த உடனே உடனே அதுல பாருங்க அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்ன அமைச்சராக்குவாங்க யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர் அவ்வளவுதான் பெரியாருக்கு தமிழ்நாட்டில் யார் செய்யல பிஜேபி ஒன்னா செய்யாம இருக்கும் வேற யார் செய்யலை எல்லோரும் செய்கிறாங்க என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார் நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போகிறேன் நான் திராவிட அரசியலை பின்தொடர்கிறேன் ஏதாவது பேசினாரா இதை பேசுனாரா மாலை இடுறதுனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒன்று என்ன செய்தி சொல்கிறேன்னு தெரியல ஒன்றே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன் நான் என்ன இப்போது இப்போ என்ன கேட்குறேன் பெரியார் என்பவர் பொது தலைவராக பொது அடையாளமாக திராவிட அடையாளமாக மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க இப்போ தெரியுதா பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ தமிழ் தேசியனத்திற்கான தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்ல நீங்களே சொல்றீங்க அவர் பெரியாடு கட்டு போயிட்டார் அப்ப திராவிட அரசியல் அது திராவிட அரசியல் திராவிட அரசியலின் குறியீடு அதுக்கு முக ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது என்னது தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு தமிழ் தென்றல் அது தனித்தமிழ் அடிகள் இவர் தமிழ் தென்றல் திருவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மரியாதையும் இல்லை அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா இரட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மாலை இடுதல மரியாதை இல்லை இது ஏன்னா எங்கள் அடையாளம் உங்களுக்கு தெரியுதா இது தமிழ் அடையாளம் தூய தமிழர் அடையாளம் நீ நிராகரிக்கிற உன்னுடைய திரு திராவிட குறியீட தூக்கி தள்ளுற அதை ஒரு தடவை என் தம்பி சொல்கிறாரு பாருங்கள் இருபத்தி ஏழு அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் இருபத்தி கட்சி ஆரம்பிக்கிறாள் அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் ஈடுபடறேன் பெரியார் பெரியாருக்கு நாங்கள் விட தான் மரியாதை செய்கிறோம் பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம் பெரியார் எங்கள் வழியாட்டி அண்ணல் அம்பேத்கர் அரிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி மார்ச் எங்கள் வழிகாட்டி கோட்பாட்டில் ஒரு வழி இருக்கிற தங்கச்சி மார்ச் நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனாக இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு எனக்கு தலைவன் ஜீவானந்தம் சிங்காரவேலர் எங்களுடைய அப்பன் நல்லகன் இவன் தான் என் தலைவன் நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும் பெரியாரு நான் வழிகாட்டியா இருக்கிறேன் தலைவனா என் தலைவன் புறவாருனா தான் ஏற்பேன் ஏன்னா தகப்பன் பத்தவனா இருக்கணும் தலைவன் ரத்தவனா இருக்கணும் இது எங்க கோட்பாடு ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா இருக்கிறேன் வழிகாட்டியா இருக்கிறேன் அறிவு ஆசானா இருக்கிறேன் ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசனி என் தாத்தன் ரொட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவையும் தான் நான் ஏற்பேன் எங்க அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன் எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும் நீ அங்க போய் குடிக்கிட்டாதான் தங்க இதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது எங்கச்சி அது வந்து என்ன இதுக்கு நான் என்ன சொல்கிறது தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல அது சக மனுஷியோட உரிமை உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்தில் ஒரு பிரச்சனையாக வரும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன் இது ஒரு சாதாரண ஒரு இது அது அதுக்கு போய் பணியிட மாற்றமாக செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும் பெண்ணிய உரிமை பேசினவங்க தான் பேசணும் அது தவறு அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு அதெல்லாம் தவறு அது அது நான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்டேன் அது ரொம்ப வழி வழியான செய்தியாக தான் இருக்கு இதுக்கு அண்ணன் என்ன செய்யலாம் சொல்லுது வருந்துறேன் அது தவறு அந்த மாதிரி செஞ்சுருக்கூடாது அது தங்கச்சி நான் அப்படி எதிர்பார்க்கல அது தப்பு அதனால் அதை தன்னோட பணி செய்கிறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும் நல்லா இருக்கணும்னு விரும்பணும் அதுதான் நல்ல தலைமை பண்பு அது இல்லாமல் நீ சரியில்லாது அவர் வரல பயந்துகிட்டு அவர் வழக்கு போடலாம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு சிறையில் வைக்கலாம் விட்டுடலாம் இப்படி பேசாதீங்கன்னு சொல்லணும் அதான் சரி கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லாம் ஒரு குண்டாசில திருப்பி போடுறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழிவாங்கல் நடவடிக்கை அதை புரிஞ்சு கொண்டு தான் உச்சநீதிமன்றம் வந்து கடுமையாக இவங்க வந்து திருப்பி வளர்க்கப்பெறலைன்னா கடுமையாக கண்டிச்சு திருப்பி சொல்லியிருப்பாங்க அது தம்பியை நான் வரவே உதயநிதிக்கு எந்த அடிப்படையில் போடுது கருணை எந்த கருணை அடிப்படையில் கிடைக்க போகுது அது தெரியல இது எல்லாம் பெயரளவில் தான் தம்பி சமூக நீதி ஏதாவது இடப்பகிர்வு அப்புறம் சனாதன ஒழிப்பு இதெல்லாம் முதல்ல சனாதனத்தை ஒழிக்கிறது இவங்க கிட்ட இருந்தால் ஒழிக்கணும் சமூக நீதியை இவங்க கிட்ட இருந்தால் நம்ம காப்பாற்றணும் அதனால் அதை பேசி பயனில்லை எது எது முதல்ல நம்ம வெளிப்படைய இத்தனை ஊடகங்களுக்கு முன்னாடி நான் ஒரு மகனா நான் இந்த பொது மகனா கேட்க விரும்புகிறது சனாதனம்னா என்ன சனாதன தர்மம் என்றால் என்ன யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாராக இருக்கிறீங்க முதல்ல அதை சொல்லுங்க சனாதனம்லாம் எல்லாம் சனாதனம் இருக்குதுங்கிறதுல எப்படி ஏற்கிறது சொல்லுங்க நீங்கள் கேலி பண்ணி சிரிக்கிறீன்னா இதில் போய் நீங்கள் இவ்வளவு இது போது சிரிப்பாக வருது இப்போ நான் ஒன்று கேட்குறேன் என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதில் எனக்கு வருத்தம் இருக்குது ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கு பிரச்சனை இருக்குது அங்கே படம் வெளியாகுது அவர் துணை முதல்வராக இருக்காரு அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சிக்கிறோங்க அப்படி தான் சொல்லணும் தெலுங்கு இங்கு இங்கேயே பல நடிகர்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம் உங்களுக்கு இருக்கிற கோபம் எல்லாருக்கும் இருக்கிற கோபம் இருக்குது ஆனாலும் அவங்களுக்கு திரையரங்கு ஆற்றம் இருக்குது அது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மளை மாதிரி எதுவும் வேணா பயா பார்த்துக்கிறோமே வந்து நிற்க முடியாது எல்லோரும் நிற்க முடியாது தம்பி எல்லாரும் நிற்க முடியாது இப்போ இப்போ இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளோ பெரிய இழப்பு இருக்குது அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலையொலி நடந்தால் வருமானம் அது இல்லை இப்போ என்ன பண்ணுவீங்க இப்போ அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமாக நிற்பான் இல்லை என்ன பண்ண முடியும் பெரும் முதலீடு தம்பி பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும்போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க போது அவங்க கொஞ்சம் பின்னடை வேண்டியது வருது அதில் ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது ஆனால் நான் கேட்குறது என்னன்னா இதில் என்ன இதில் என்ன சனாதனம் வருது இதில் என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன் நீங்கள் ஒரு லட்டு பிரச்சனை தம்பி இப்போ நான் வந்து தலைவன் நான் முதலமைச்சர் லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்கு ஒப்பந்தம் அது கலந்தவன் யார் அது கொண்டாட அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ள போடு இனிமேல் கலக்காத வேறாருக்கு ஒப்பந்தம் கூடு இவ்வளவுதானே தம்பி அற ஒரு மூணு நிமிஷத்தில் முடிஞ்சுட்டா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு தானே இதுதானே நிர்வாகம் இந்த பாருங்கள் சென்னையில் ஒரு போக்குவரத்து இதில் பேருந்தில் போன மாணவரை ஒரு நடத்துனர் அடிச்சு விட்டார் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் இதை கேட்டுக்கிறீங்க இது எப்படி கையாளணும்னு பாருங்க இந்த மாதிரி வந்தவொடனே வண்டி எடுத்துக்கு நேரம் போயிடுறாரு மாணவர்கள்லாம் வீதியில் இறங்கி என்ன என்னவன் பிரச்சனை என்ன இவர் அடிச்சு விட்டாரு அவரை என்ன செய்யலாம்ன்றேன் அவரை எங்கேயாவது வேலை விட்டு தூக்கிடுங்க அப்படின்றார் சரி இந்தா டிஸ்மிஸ் போ வேலையில் இல்லை நீ படிக்கிற பிள்ளை நீ எதுக்கு போராடி இருக்கா போய் படிக்கப்போ அனுப்பிட்டேன் அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு வந்தவொடனே என்னங்க நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க பாவங்க அப்படின்னு ஒன்று ஏ படிக்கிற பிள்ளையோட போய் இவன் ஜண்டை கொடுக்கிட்டு இருக்கலாமா அவன் படிப்பை விட்டுவிட்டு வீதியில் எதுவும் போராடிக்கிட்டு இருக்கான் பைத்துக்கிறதே அவன் கேட்குறது டிஸ்மிஸ் டிஸ்மிஸ்ஸு பிரச்சனை முடிஞ்சு வச்சு போயிட்டான் வெண்ண ரெண்டு நாள் விட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு வந்தவொடனே என்ன ஏன் இப்படி பண்ணுற உனக்கு அறிவு இருக்கா படிக்கிற பிள்ளைய சின்ன பிள்ளைகளோடு போய் தயார் பண்ணிட்டுருக்கலாமா இந்த வேறு பக்கத்தில் ஓட்டுறவன் கண்ணுக்கு தெரியாம எங்கேயாவது போய் களை செய்ப்போ தான் முடிஞ்சு போச்சு இதுதான தலைவனுக்கு அழகு அதை விட்டு விட்டு உருட்டில்ல அந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுனா உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன் பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற பால் எங்கேருந்து வந்தது நெய் இருந்து வந்தது கொழுப்பு இங்கே இருந்து வந்தது ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா சேர்த்து போயிருவியா என்ன ஒன் பிரச்சனை இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி இங்கே பாரு நல்ல கவனி மாட்டு கருவிங்கிறன்னா கீழ் சாதி

அவன் ரத்து பண்ண இங்கே வா இனிமேல் அந்த லட்டை தூக்கி போடு பறிச்சி விடு இல்லை வேற இருக்கா கொண்டு விடு இனிமேல் யார் வேற ஆளுக்கு நல்லா நியாயமாக பண்ணுவ யார் அவனுக்கு போடு அந்த லட்ட சோதி அதில் சரியாக நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா இதை விநியோகி தானே தம்பி ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு நீங்கள் பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா அவர் என்னது இன்னைக்கு ஒரு லட்டுகளாக மாசடைகிறவர் புனிதம் கட்டு போறவர்னா எப்படி தம்பி என்ன நீங்க சொல்றீங்க உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா இதெல்லாமா ஒரு இது தம்பி நீங்க கோயில விட்டு வெளியில வாங்க தம்பி உலகத்தில் நீங்க கத்துக்கிறது தம்பி சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி அது தேவைப்படாதவனுக்கு மக்களை பற்றி மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது தேவை இருக்காது உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறது ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரி எல்லாம் அவர் வளர்றது அப்படிதான் நல்லா இல்லது சாமினா ஆக்கப்பூர்வமா பேசணும் தப்பு கொழுப்ப கலந்தது தப்பு யார் கலந்தது இப்போ என்ன தெரியுமா ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும் பாருங்கள் கொழுப்ப கலந்த இவர் இவங்க அவர் கிறித்தவர் கலந்துட்டாரு என்ன தெரியல அது என்னன்னு புரியல அது எதில் எதில் கலப்படம் இல்லை அது ஒரு கருத்து தான் அது இல்லை நிரூபிக்க வேண்டியதானே அது இல்லை இப்போ திடீர்னு பாருங்கள் எலி கிடந்துச்சுன்றாங்க திடீர்னு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்றாங்க நமக்கு இதில் சந்தேகம் வருது இதில் நீங்கள் ரேசன் அரிசியிலேயே ஊட்டப்பட்ட அரிசியை கலந்தீங்க அது கலப்படம் தானே நீங்கள் கொண்டாந்து எங்களுக்கு பொங்கல் கொடுத்த வெள்ளத்தில் க பூச்சி இருந்துச்சு அறட்டெல்லாம் பள்ளியெல்லாம் செத்து கிடந்துச்சு உருகி ஓடிச்சு நீங்கள் எப்படி பார்த்தாலும் உருகித்தானே உருகித்தானே பொங்க வைப்பிய நாங்கள் உங்களுக்கு உருகி வசதியாக கொடுக்குறோன்னு நீங்கள் அது மாதிரி எந்த பிரச்சனையே பிரச்சனையாகணும் எது மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு பார்க்கணும் தம்பி நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களால் எவ்வளவு பிரச்சனைன்னு யோசிங்க அதை மறைக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறது இங்கே தமிழ்நாடு அரசு இந்த விஷ்ணுன்னு ஒரு ஒருத்தரை பிடிச்சிட்டு ரெண்டு ஒரு வாரம் ஓட்டி அந்த பிரச்சனையை பூரா தீர்ப்பிச்சு அது மாதிரி இப்போ லட்டு ஒரு நொடியில் தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்த என்ன விடுங்க அப்படின்னு போக வேண்டியது தானே அது அவ்வளோ பெரிய தம்பி கார்த்திக்கிட்ட அந்த நெறியாளர் கேட்டிருக்கக்கூடாது அவர் எவ்வளோ நாகரிகமாக பதில் சொல்றாரு அது சென்சிட்டிவ் இஸ்யூ அது உணர்வு பூர்வமான சிக்கல் அதை தவிரங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா மறுபடியும் விட்டுருக்கணும் திருப்பி லட்டு வேணாமான்னு அவர் வேணான்றாரு அவ்வளோதான் அவர் ஒன்று யாரையும் காயப்படுத்தணும் நீங்கள் பேச்ச கேளுங்க யாராவது காயப்படுத்துகிற மாதிரி இருக்குதான்னு பாருங்கள் அதுக்கு போய் கோவப்படுறது அர்த்தமட்டுது இந்த தம்பி மேலேயும் தப்பு இல்லை பவன் வந்து அது இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது இல்லை வேற ஏதாவது இருக்கா பார்க்குறது அப்படி பார்க்க வேண்டியது இல்லை கூட்டணி வைத்துக் கொள்வீர்கள் நான் கேட்குற ஒரு பொதுப்படையாக ஒரு கேள்வி சரி ஆத பிரச்சனை அந்த கட்சி அது பிரச்சனை எங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல இப்போ நான் கேட்குறது நீங்கள் பதில் சொல்லுங்கள் கூட்டணி வச்சுக்கிறீங்க என் வாக்கு உங்களுக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் எல்லாரும் வாக்கையும் வாங்கிட்டு இல்லை நான் தான் நாட்டாமை செய்வேன் நான் தான் ஆளுவேன் அப்படின்னா இப்படி இதை விட கொடிய சனாதனம் இருக்க எங்கள் எல்லோரும் வாக்கு வேணும் இல்லை எல்லாருமே கட்சி ஆரம்பித்தது அவரவர் அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் தான் தம்பி உங்ககிட்ட தான் சொல்கிறேன் கட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்தான் நாங்க கட்சி ஆரம்பிக்கிறது இவரை முதலமைச்சர் ஆகிறதுக்கு இவர துணை முதலமைச்சர் எல்லாருக்கும் ஒரு கனவு இருந்தது ஒரு இலக்கு இருந்தது அவங்க என்ன செய்வாங்க எங்கள் ஆதரவை இது தர முடியாது ஏற்கிறோம் ஆனால் நீங்க இந்திய ஒன்றிய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா பங்கேற்றது ஏன் நாங்கள் கொத்து கொத்தா செத்து விழுகும்போது அங்க போய் எங்களுக்கு எந்த இலாக்கான்னு கேட்டு வாங்கி வந்தீங்களா இல்லையா வந்தீங்களா இல்லையா எல்லா கட்சிகளின் வாக்கையும் வாங்கிட்டு நீங்கள் மட்டும் மந்திரி சபையில் இடம்பெற்று வந்தது எப்படி அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வாக்கு இருந்தது அன்னைக்கு எல்லாருடைய வாக்கும் இருந்ததுல அப்போ போய் நீங்கள் மத்திய அமைச்சரவையில் பங்கேற்க முடியுது அதை கேட்டு பெற தெரியுது இங்கே அதே போலதானே இங்கே நீங்க கேட்போம் அதான ஜனநாயகம் அல்ல இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒன்று இங்கே ஒன்றுன்னா அது என்ன சரியான சமமான சாணம் ஏ இருங்க அது அது சரியா அது சரியா இல்லை உங்கள் வாக்கு எல்லாம் வேண்டாம் தான் ஆளுவோம் எங்க கட்சிக்காரங்க தான் எல்லா இலாக்காக்களையும் அதிகாரத்தை செலுத்துவாங்க அப்படின்னா நீங்க தனிச்சு நில்லுங்க எங்களை போல தனிச்சு நிக்கிறேன் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு ஒண்ணும் இல்லை முட்டைனா கூட நீ தனிச்சு நின்று காட்டு என்னோட வலிமை என்னோட வாக்கு என்னோட ஆட்சி நடக்கணும் தான் அந்த மக்கள் எனக்கு வாக்கு தந்துருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லி அதிகாரத்துக்கு வரும்போது யாரு கேட்க போறா நீங்க தனிச்சு நின்று வெல்லுங்க அப்புறம் வந்து சொல்லுங்க இல்லைனா எல்லாருடைய வாக்கையும் வாங்கி வலிமை பெற்ற அதிகாரத்துக்கு வரும்போது பங்கு கொடுங்கன்னு கேட்கறது ஆதவர்ஜினா அர்ஜுனா பேசுறாரு எங்கள் அண்ணன் திருமாவளம் பேசுறாருன்னு இல்லை பொதுவான கருத்து இதுதான் சரியா இருக்கும்னு நம்ம சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அதில் ஏற்கனையில் யார் அது அது வந்து அது எங்க அண்ணனுடைய முடிவு அது அந்த கட்சியினுடைய கருத்து முடிவு அதுல நான் சொல்றது பொதுவான கருத்து பொதுவான கருத்து எதுக்காக கூட்டணி சேர்க்குறீங்க எதுக்காக கூட்டணி சேர்க்கிறீங்க நீங்க நினைக்கிறத ஆட்சி செய்வோம் நினைக்கிறீங்களா இப்போ நாங்கள் நாங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு கொள்கை இருக்குது ஒரு கோட்பாடு இருக்குது இந்த இந்திய திராவிட அரசியலிருந்து மாற்ற ஒரு அரசியலை வைக்கணும்னு நினைக்கிறோம் அதனால யாரோட சேரலை நாங்கள் தனிச்சு நிற்கிறோம் வெல்றோம் வீழ்றோம் அதை பற்றி கவலை இல்லை அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தவிர வேற என்ன நோக்கம் இருக்கு அதிகாரம் உன்னுடைய தனித்துண்மை வச்சு நீ உன்னுடைய கோட்பாடை சொல்லி கொள்கை சொல்லி ஆட்சியின் சாதனையை சொல்லி வென்று வா ஆட்சியில் பங்கு கேட்டா அப்போ சொல்லு எல்லாரு வாக்கும் வேணும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன்னு சொல்றது சரியான ஜனநாயகம் இல்லை நீங்கள் வந்து அது இல்லை அது ஒரு ஒரு என்ன சொல்றது அது ஒரு கூட்டணி வைக்கிறதா ஜனநாயகம்னா கூட்டணி வைக்கிறதுனால ஒவ்வொரு தலைவர்களும் கட்சியும் தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகருது தன்னுடைய தனித்தன்மை இழக்குது உண்மையிலே மது ஒழிக்கணும்னு எங்கள் அண்ணன் நினைக்கிறார் உண்மையிலே எங்கள் மது ஒலிக்கணும் எங்கள் ஐயா நினைக்கிறார் யாரு பாமக தலைவர் எங்கள் ஐயா நினைக்கிறார் ஆனால் அது அந்த கருத்தை ஆழமாக வலியுறுத்த முடியாத காரணம் இந்த கூட்டணி கோட்பாடு தான் பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வந்து உழச்சான்றோடு எங்கள் ஐயா ஆதரிச்சாருன்னு நினைக்கிறீங்களா இல்லை வழி இல்லை ஏன்னா அவரே சொல்கிறார் இருக்கோம் நாங்கள் என்ன செய்துட்டு அப்போ ஒரு தனித்துவத்தை ஒரு கட்சி தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகர வேண்டியது இருக்குது பெரிய இழப்பை சந்திக்கும்போது நீ அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேங்கிற எப்படி அது சரியில்லை நீங்கள் ஆதவ கருத்துன்னு சொல்லாதீங்க பெரும்பாலான மக்களின் கருத்தே அதுதான் அது அண்ணனுடைய கருத்து அது பெரிய கட்சி சின்ன கட்சிங்கிறது எதை வச்சு தங்கச்சி சொல்கிறீங்க எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள் எழுபத் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக தொட்டிட்டீங்க அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேவை இருந்தது இந்திய காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தது வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு ஒரு கோட்பாட்டை வச்சிங்க மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி நீங்கள் தமிழ் மொழி மீட்சி இந்தி திணிப்புக்கு எதிர் ஆது இதுன்னு பேசுனீங்க இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சுருவாங்க இருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்க கேட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க பிடிச்சுக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி குறையோடி போன ஒரு கட்டமைப்பு வச்சுட்டீங்க நல்ல வலுவா கட்டமைச்சுட்டீங்க நீங்க பெரிய சிங்காத சிங்க வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே வென்று காட்டுங்க பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி நான் பெரிய கட்சி ஒரு ரூபா வாக்கு கொடுக்காம முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி நீ வா களத்துக்கு வா ஒரு ரூபா காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டி காட்டு நீ பெரிய கட்சி நாங்க ஒத்துக்கிறோம் என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்க ஐம்பது லட்சம் கொடி கட்டணும் ஐயாயிரம் ட்ரோன் விட்டோம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டு இருக்கான் என்ன கட்சி பெரிய கட்சி நீ அங்கே பேசிட்டு இருக்க மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான் நீ இங்க பேசிட்டு இருக்க சட்டி சட்டி ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் கொள்கை முல்லாம் ஒரு கோட்பாடுமெல்லாம் செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் போச்சு காசு கொடுத்தா தான் இருப்பான் தலைவர் பேசுவேன் தலைவர் பேசிட்டு இருக்காரு இருப்பா போகாதப்பா கூட்டத்தை நிறுத்த காணொலி உங்களுக்கு அனுப்பாதங்கட்சி காசு கொடுக்காம வேலை நடக்குமா உன் கட்சிக்காரன் கூட வேலை செய்ய மாட்டான் அப்புறம் என்ன பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி பெரிய கட்சி வாக்கு காசு கொடுக்காதீங்க காசு கொடுக்காம வாக்க பெற்றுங்க நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்க வைக்க போறோம்னு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இதுக்கு தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பதினேழு மாசம் தேர்தல் இருக்கும்போது இப்ப கொடுக்குறீங்க ஒரு வாக்குக்கு பதினேழாயிரம் ரூபாய் அதானே இல்ல உண்மையிலேயே எங்க மேல அக்கறைன்னா நேற்று தான் படிக்க போறோமா வரைக்கும் நாங்க படிக்க போகல இப்பதற்கு வசதியா இருந்து இப்பதான் ஏழை ஆகிட்டமா வாக்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல அதனால குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறேன் படிக்க போற புரட்சி பெண் புரட்சி பெண் என்ன புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண் புரட்சினா என்ன சொல் புரட்சினா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்துறது புரட்சி கல்விக்காக வேண்டினா தங்கச்சி கல்விக்காக தரமான கல்வியை எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை கிடைக்கும்படி செய்யறது தான் அது புரட்சி அதுதான் சரியா கல்விக்காக செய்யறது ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது ஆயிரம் ஆசிரியர்கள் வீதியில் நிற்கிறான் எத்தனை ஆயிரம் தற்காலிக பணியாளர்களாக இருக்காங்க நிரந்தர பணியாளர்களா எல்லாமே ஓய்வூதியம் பெற முடியாமல் கல்விக்கு நீங்க கொடுத்த முக்கியத்துவம் என்ன முன்னுரிமை என்ன எங்க இருக்குது கல்வி ஒரு வியாபார பொருள் தங்கச்சி மனச்சான்றோட பேசுங்க கல்வி காசு அதிகமாக இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக் கொள்ளலாம் இல்லைன்னா அதே பேசிக்கிறது அதே பேசி கூட கூட தம்பி அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடு மற்ற மாநிலங்கள மற்ற மாநில மண்ணல்ல நீ என்னத்துக்கு மற்ற மாநில மணல நூறுக்கல மலைய நூறுக்கல நீ என்ன ஏன் ஏன்னு இருக்கிற குமார் கல்தாரம் குடிச்சவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது குடிக்காதன்னு நீ கொல்படுத்து போய் குடிச்சா நான் என் காசு கொடுக்கணும் நீ என் கொடுத்த நீ ஏன் கொடுத்த கேரளாவில் மணல தடை இருக்கல மலையனூருக்கு தடை இருக்குல்ல நீ எதுக்கு அள்ளி வைத்த நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்ச எல்லாத்துக்கும் அவன சொல்றது இந்தியா அமெரிக்காவை பாருங்க அமெரிக்காவில் இருக்கிற கல்வி அமெரிக்காவுக்கு குடிநீர் விநியோகம் மின்சாரம் சாலை போடுதல் பராமரித்தல் அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு அது ஒன்றை இருக்கா தொட்டதுக்குள்ள அவனை பாரு இவனை பாரு அப்படின்னா எங்க அப்பா ஏன் குடிக்கிறாருன்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறான் அப்படின்னு எங்க அம்மா சொன்னா நீ ஏற்பியா தம்பி எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் என் நிலத்தில் தான் இருக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் என் நிலத்தில் தான் இருக்கு நான் சொல்ல இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமித்யாசன் சொல்றாரு இந்தியாவிலே தனி நாடு ஆக தமிழ்நாடு போய் இருந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாக இருக்கும் அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குது கங்கை படுகையில் அமைத்தேன் இருக்குல்ல இருக்குல்ல ஏன் எடுக்கல காவிரி படுகையில் எடுக்கிற அப்போ அந்த மாநிலத்தை பார் அதில் அங்கேயும் என் பேசல கல்வியில் இந்த மாநிலத்தை பார் கேரளாவோட என் பின்னுக்கு இருக்க கல்வியில் தரத்தில் ஏன் இருக்க எல்லாத்துக்கும் ஒப்பிடுவது அது ஓட்டு காசு கொடுக்குறா கேரளா நீ எது கொடுக்கற ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு எதை ஒப்பிடணும் கல்வியின் தரத்தில் கெஜ்ரிவால் வந்து முதல் தர தூக்கிட்டு போனான் அதனாலதான் அவனுக்கு அதிகப்படியா வாக்கு பெற்று மறுபடியும் போய் டெல்லியில் பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா தரம் உயர்தா இல்லையா முப்பது விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படம் எடுக்கிறத விழுக்காடு வந்து கூட்டிருக்காரா இல்லையா அந்த மாதிரி எந்த முயற்சி எடுக்கல மத்த மாநிலத்தில் நான் கேட்கிற கடை இருக்குல்ல நீ என் கல்கடை அந்த மாநிலத்தை பாரு இந்த பாரு என்ன ஓடியா சார் ஓடியா பணம் கிடைக்காது அந்த மாதிரி ஏழமா விடுற கேள்வி வைக்கிற தம்பி எதுக்காக பதில் சொல்லுங்க தங்கச்சி எல்லா மாநில முதலமைச்சரும் இல்ல இப்ப சந்திரபாபு நாயுடு பினராயி எல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் அப்படி போய் ஒண்ணு முதலீடு கொண்டு வரலையா எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கையெழுந்திருக்காரு சொல்லுங்க பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் சொல்றாங்க பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க வந்திருக்கா வந்திருக்கா இவங்க இலக்கு முப்பது லட்சம் கோடி ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கேட்கும் போது இன்னைக்கு காதல தேனா பாயுது எங்க பத்து லட்சம் கோடி அது எங்கள் அண்ணனோட கருத்து எங்கள் அண்ணனோட கருத்து அரசியலமைப்பே சொல்லுது கல் உணவின்னு ஒரு பகுதின்னு எங்கள் தமிழருடைய தொன்மத்தில் சங்க இலக்கிய சங்க காலங்களில் இருந்து எங்களுக்கு ம கல் இருக்குது கல் வந்து இங்கே பாருங்கள் தங்கச்சி கல்லுண்ணாமே எங்கள் பாட்டனார் பாடியிருக்கலாம் நாங்கள் கல்லுங்கிற சொல்ல தூக்குறோம் பணம்பால் தென்னம்பால் மூலிகை சார்ன்னு திறக்கிறோம் கல் குடித்து சத்தவனை சொல்லுங்கள் தங்கச்சி சொத்தம் பட்டையும் வித்தவனை சொல்லுங்கள் நாங்கள் மூடிடுறோம் உலகத்தில் எல்லா தேசியனங்களுக்கும் ஒரு மதுருக்கா இல்லையே தம்பி இருக்குல்ல தேசிய குடிவானம் மதுவானம் இருக்குது ரஷ்யானா ஓட்டா இருக்குது மற்ற நாடனா சாம்பியன் இருக்குது ஒயின் இருக்குது எல்லா நாட்டுக்கும் ரம் இருக்குது ஜின் இருக்குது ஒவ்வொரு நாடும் ஒரு மது வச்சுருக்குது அது மாதிரி என் தேசிய இனத்திற்குன்றும் ஒரு மது இருக்குது அவையும் அதிகமானும் கல்லுண்டு உண்டு எத்தனை பாடல்கள் இருக்குது எவ்வளவு இருக்குது